Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் செவ்வாய்க்கிழமை பூஜைகள் தான் நான் காமிச்சிருக்கிறேன். நான் செவ்வாய்க்கிழமைனாலே வெத்தலை தீபம் ஏற்றுறது வழக்கம். ஆனால் இப்போ ஒரு 3 மாதமாக நான் ஏற்றுறதில்ல, அதை அப்படியே விட்டுட்டேன். மறுபடியும் இன்னையிலேருந்து நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நான் வந்து மோஸ்ட்லி இந்த கோலம் தான் போடுவேன். செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்லை, கிருத்திகையாக இருந்தாலும் நான் இந்த கோலம் தான் போடுறது வழக்கம். என்றைக்காவது அப்படி மறந்துட்டேன் அப்படின்னாக்கா தான் வேறு கோலங்களை போடுறது. அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்கு வேண்டி நான் நேற்றுக்கே வந்து எல்லா விளக்கும், அதாவது காமாட்சி விளக்கு எல்லாமே சுத்தம் பண்ணி எடுத்து எண்ணெய் எல்லாமே திரி வரைக்கும் நான் எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா இப்போ பசங்களுக்கு ஸ்கூல் டைம் இருக்கிறனால நம்ம அதிக டைம் இங்கே ஸ்பெண்ட் பண்ண முடியாது இல்லையா? அதனால் நான் நேற்றே எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இப்போது நம்ம வெத்தலையை வந்து அலங்கரிச்சிக்கலாம். நம்ம மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு அலங்கரித்து, அதுக்கப்புறமா நான் வந்து வேல் வாங்கியிருந்தேன் இல்லையா, அங்கே வேலுக்குமே பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அலங்கரித்து, நம்ம இவ்வளோ பெரிய தாம்பாளம் வந்து எனக்கு வந்து பூஜை ரூமுக்கு உள்ளே வைக்க முடியாது. நான் வந்து முன்னாடி வந்து சின்ன ஒரு விளக்கோட தாம்பாளத்தை வச்சு தான் வைப்பேன். இப்போ எனக்கு அது வைக்கிறத விட இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா எல்லா வெற்றிலையுமே வைக்க முடிய மாட்டேங்குது. அதனால் நான் இந்த பெரிய தாம்பாளத்தில் எடுத்துக்கிறேன். முருகரோட ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம ஃபோட்டோவும் எடுத்து வைக்கலாம். இப்போ எனக்கு ஃபோட்டோ வந்து அந்த 5 தெய்வங்கள் இருக்கும் இல்லையா, அந்த பெரிய ஃபோட்டோவோட தான் ஆட் ஆகி இருக்கிறனால என்னால் அது பண்ண முடியல. அதனால் நான் வந்து வேல் எடுத்து அவங்களுக்கு ஒரு மனை வச்சு அந்த அதுக்கு மேலே வேல் வச்சு நான் அந்த விளக்கு வெத்தலை தீபம் வந்து ஏற்றுறேன். நான் ஃபஸ்ட்டு தடவை வேல் வச்சு நான் ஏற்றுற வெத்தலை தீபம் இதுதான்.
இந்த வெற்றிலை தீபம் யாரெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க, தீராத நோய் பிடியில் மாட்டிக்கிறவங்க, அதுக்கப்புறமா குழந்தை வரம் கேட்டு இருக்கிறவங்க, இந்த பிரச்சனை இருக்குது எனக்கு, இந்த பிரச்சனையிலேருந்து நான் விடிவு பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த விளக்கை தாராளம் ஏற்றலாம். நீங்கள் வந்து நான் இத்தனை நாள் ஏற்றுவேன், இத்தனை வாரம் நான் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் இதை வந்து செவ்வாய்க்கிழமையில் நம்ம அந்த செவ்வாய் ஹோரையில் ஏற்றுறது தான் சிறப்பு. அந்த டைமிங்குள்ளாடி முடிக்கிற மாதிரி பாருங்கள். 6 to 7 இந்த டைமிங்கில் வந்து நீங்கள் ஏற்றுறது தான் செவ்வாய் ஹோரை நேரம். இந்த டைமுக்குள்ளாடி நீங்கள் முடிக்கிறது ரொம்பவே சிறப்பு. அந்த டைமில் முடிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோடு பண்ணுங்கள். எந்த செயல் பண்ணாலும் சரி நம்பிக்கையோடு பண்ணுங்கள். நம்பிக்கை இல்லாமல் நம்ம ஒருத்தவங்க சொல்கிறாங்க அவங்களுக்கு வேண்டி பண்ணணும், சரி இது பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு நினச்சிட்டு பண்ணாதீங்க. நான் இதை பண்ணுவேன், இது எனக்கு நீங்கள் பண்ணி தாங்க, செஞ்சு தாங்க, அப்படி தருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணுங்கள். வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்கு நான் எல்லாம் ரெடியாக்கிக்கிட்டேன். சாமி ஃபோட்டோஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரோஸ் தான் வாங்கியிருந்தேன். மல்லிப்பூ எதுவுமே கிடைக்கல, அதனால் ரோஸ் தான் வாங்கியிருந்தேன். எல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு இன்றைக்கி இப்போ வந்து ஆடி செவ்வாய் இல்லையா, அதனால் வாசலில் கட்டுறதுக்கும் கொஞ்சம் வேப்பிலையும் குலதெய்வ செம்பில் அலங்கரிக்கிறதுக்கும் கொஞ்சம் வேப்பிலையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். குலதெய்வ செம்பில் என்ன சேர்த்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சமாக பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம், ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறமா கொஞ்சம் பன்னீர், இவ்வளோ தான் அதில் சேர்த்துக்கிறேன். அது கூட பார்த்திங்கன்னா வேப்பிலையும் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். நான் வந்து குலதெய்வ செம்பை எங்கே வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்காலி மனை போட்டு அதுக்கு மேலே தான் குலதெய்வ செம்பு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இருக்கிற அம்மன் ஃபோட்டோஸ் எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக வேப்பிலையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து வாசலில் வந்து நம்ம வந்து முதல்ல விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்குள்ளே வந்து விளக்கேற்றிடலாம். வெற்றிலை தீபத்துக்கும் வாசலில் இருக்கிற உருளிக்கும் பூ பத்தாமல் ஆயிடுச்சுங்க. நான் வந்து எப்போவுமே மல்லிப்பூ அந்த மாதிரி வாங்கி சரமாக தொடுத்து தான் அப்படி போடுவேன். மல்லி இல்லைன்னா பிச்சி அந்த மாதிரி பூ வாங்கி சரமாக தொடுத்து போடுவேன். அது கூட வந்து கொஞ்சம் ரோஸ் வச்சு தந்து விடுவாங்க. அதை நான் எக்ஸ்ட்ரா சும்மா அப்படி குலதெய்வ செம்பு அந்த மாதிரி ஏதாவது அலங்கரிக்கிறதுக்கு அப்படி வைப்பேன். எனக்கு இந்த தடவை இப்படி ரோஸ் வாங்கினதுனால எனக்கு சரியான அளவு தெரியலை. அதனால் நான் வந்து ரெண்டாவது ஹரிஷா கடைக்கு அனுப்பி விட்டு அதுக்கப்புறமா நான் தான் பூ வாங்கி வந்து வெற்றிலை தீபத்துக்கும் உருளிக்கும் வச்சுருந்தேன். நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, என்னடா பூ இல்லாமல் விளக்கேற்றி வச்சுருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கி உடனே வச்சுட்டேன். அது
இப்போது நல்லபடியாக தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு பூஜையை நல்லாவே நிறைவு பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நெய்வேத்தியத்துக்கு நான் வந்து கல்கண்டு தாங்க வச்சுருந்தேன். பெருசாக எதுவும் பண்ணிக்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ஸ்கூல் இருக்கிறனால நம்ம வந்து இனி இதுக்கப்புறமா நான் கிச்சனுக்கு போக வேண்டிய வேலையே இருக்குது. நான் எதுவும் பண்ணிக்கல. அது இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக வேறு எழுந்திரிச்சிட்டேன். அதனால் நான் எதுவும் பண்ணிக்கல, கல்கண்டு தான் வச்சுருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.